அவா அறுத்தல்.
அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பு ஈனும் வித்து.
எல்லா உயிர்களுக்கும் எக்காலத்திலும் ஒழியாமல் வருகின்ற பிறவித் துன்பத்தை உண்டாக்கும் வித்து அவா என்று கூறுவர்.
வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்று அது வேண்டாமை வேண்டவரும்.
ஒருவன் ஒன்றை விரும்புவதானால் பிறவா நிலைமையை விரும்ப வேண்டும். அது அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும்.
வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டு இல்லை ஆண்டும் அஃது ஒப்பது இல்.
அவா அற்ற நிலைமை போன்ற சிறந்த செல்வம் இவ்வுலகில் இல்லை. வேறு எங்கும் அதற்கு நிகரான ஒன்று இல்லை.
தூய்மை என்பது அவாயின்மை மற்று அது வாய்மை வேண்டவரும்.
தூய நிலை என்று கூறப்படுவது அவா இல்லாதிருத்தலேயாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும்.
அற்றவரென்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர்.
பற்றற்றவர் என்று கூறப்படுவோர் அவா அற்றவரே. அவா அறாத மற்றவர் அவ்வளவாகப் பற்று அற்றவர் அல்லர்.
அஞ்சுவது ஓரும் அறனே ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா.
ஒருவன் அவாவிற்கு அஞ்சி வாழ்வதே அறம். ஏனெனில் ஒருவனைச் சோர்வு கண்டு கெடுத்து வஞ்சிப்பது அவாவே.
அவாவினை ஆற்ற அறுப்பின் தவா வினை தான் வேண்டும் ஆற்றான் வரும்.
ஒருவன் ஆசையை முழுதும் ஒழித்தால் அவன் கெடாமல் வாழ்வதற்கு உரிய நல்ல செயல் அவன் விரும்புமாறு வாய்க்கும்.
அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவாது மேன்மேல் வரும்.
அவா இல்லாதவர்க்கு துன்பம் இல்லையாகும். அவா இருந்தால் எல்லா துன்பங்களும் மேலும் மேலும் ஒழியாமல் வரும்.
இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின்.
அவா என்று சொல்லப்படுகின்ற துன்பங்களுள் பொல்லாத துன்பம் கெடுமானால் இவ்வுலகிலும் இன்பம் இடையறாமல் வாய்க்கும்.
ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும்.
ஒருபோதும் நிரம்பாத தன்மை உடைய அவாவை ஒழித்தால் ஒழித்த அந்நிலையே எப்போதும் மாறாதிருக்கும் இன்ப வாழ்வைத் தரும்.